அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதனின் ஆட்சி வீடும் உச்ச வீடுமாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் தனஸ்தானமாகிய ரெண்டில் வலுவாக அமருகிறாருங்க மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். இதன் காரணமாக வற்றாத கடலும் வற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் சேமிப்புகள் கரைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதீதமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேதுவை விட்டு விலகுகிறாருங்க செவ்வாய். ஏனென்றால் செவ்வாய் தனது பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். அதே போன்று ராகு கேதுவை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவது வற்றாத கடலும் வற்றும் தருணமாக அமைந்திருந்தாலும் கூட கேதுவை விட்டு விலகுவது விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை விட்டும் விலகுகிறாருங்க. எனவேதான் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தை விட்டு விலகக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் கோல்சார விதியின் அடிப்படையில் மிகவும் வலுவாக மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானங்களாகிய இடங்களுக்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் தேவை. ஏனென்றால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் உறுதியாகவே அமைந்துள்ளது. ஆனால் அதே வேளையில் செவ்வாய்தான் தனது பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். அப்படி பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். ஆனால் புதன் தனது பார்வையில் செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறாருங்க. பகை கிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்ப்பதால் புதன் செவ்வாயை மிக சிறப்பாக கவனித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க இருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகள் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் மங்களகாரகனின் அமைப்பை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு விபரீத ராஜயோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் வலம் வருகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் ராசிக்கு சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் செவ்வாய் ஜென்மத்தை விட்டு விலகக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய்.
ஏனென்றால் நவ கிரகங்களிலேயே சிறப்பு பார்வை பெற்ற கிரகமாக குரு, சனி ஆகிய இரண்டு கிரகங்கள் பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரகங்களுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகம் என்றால் அது செவ்வாய் மட்டும்தான். எனவே செவ்வாய் இந்த வேளையில் மிகவும் வலுவாக தனது சப்தம பார்வையை மிகவும் அற்புதமாக அஷ்டமஸ்தானத்தில் பதிக்கிறார். அஷ்டம பாதிப்புகள் கட்டுக்குள் வரும். சுகஸ்தான பார்வையை பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பதிக்கிறார். எனவே பல நல்ல மாறுதல் உறுதியாகவே நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தான பார்வையை பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தின் மீது பதிக்கிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே கைகூடுவதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகள் சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஐந்து, எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் உற்சாகம், உத்வேகம் அதிகரிப்பதோடு பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களை, தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் குடும்பத்திற்கே உரித்தான இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் வார்த்தைகளை நுட்பமாக பயன்படுத்தி அதனால் எழக்கூடிய பல பிரச்சனைகளை இந்த தருணத்தில் தடை தாமதம் இல்லாமல் விலக்கி உண்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த வேளையில் செவ்வாய் தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருப்பதால் உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் அவ்வப்போது தேவையற்ற வாக்குவாதங்கள் எழுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அந்த வார்த்தைகள்ல அதிகமாக கவனத்துடன் இருந்தால் தேவையற்ற மன வருத்தங்களை தவிர்த்து சிம்மராசிக்காரர்கள் நிறைவான மகிழ்ச்சியை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக செவ்வாயின் பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதிவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகளில் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக கிடைக்கும். சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டாலும் நல்ல வரன் அமையக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மங்களகரமான பல நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் முற்றிலும் மறைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மனதிற்கு பிடித்த நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் எதிர்பார்த்தபடியே வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தை நிலவரம் சாதகமற்ற அமைப்பை உருவாக்கினாலும் கடுமையான போட்டிகள் நிலவினாலும் கூட அனைத்தையும் சமாளித்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. துணிந்து பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் சரியாக நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. ஜென்மத்தை விட்டும் கேதுவை விட்டும் விலகி இருக்கக்கூடிய செவ்வாய் ஏனென்றால் ராசிக்கு சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராகவும் பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் எப்படி சிறப்பான மாற்றம் கிடைக்க இருக்கிறதோ அதே போன்று விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல மாற்றம் உண்டு. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கம் இருந்தாலும் கூட சற்று மனநிறைவு ஏற்படுத்தக்கூடிய வகையில் விளைச்சலும் வருமானமும் நிச்சயமாக அமையும். கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் இருக்கக்கூடிய வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதால் அனுகூலமாக பல நல்ல மாறுதல்களை ஜென்மத்தை விட்டு விலகக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆனால் வீண் விரயங்களை தவிர்க்க முடியாது, சுப விரயங்களாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சரியாக நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான மாறுதல் நிச்சயம் உங்களை தேடி வரும். மேலும் இந்த வேலையை சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்கள் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் வருகின்ற அனைத்து செவ்வாய்க்கிழமையும் விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் உறுதியாகவே கைகூடும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு.